அனைவருக்கும் வணக்கம். இருபத்தஞ்சாம் தேதி பார்த்தீங்கன்னா ஜனவரி இருபத்தஞ்சாம் தேதி சென்னை அடுத்த முட்டுக்காடு பகுதியில் காரில் சென்ற பெண்களை வழிமறித்து ஒரு சில கும்பல், எட்டு பேர் கொண்ட கும்பல், முன்னும் பின்னையும் கார் முன்னாடி டாடா சஃபாரி, பின்னாடி பார்த்தீங்கன்னா மகேந்திரா தார் வண்டி, பெண்களை அலறடிக்க துடித்த பெண்கள். கொடுமையாக இருக்குதுங்க. என்ன ஒரு இப்போதாங்க ஒரு பிரச்சனை மேலே ஒரு பிரச்சனை முடிஞ்சு இந்த ஒரு புறம்போக்கு அண்ணா யூனிவர்சிட்டியில் ஞானசேகரன் பண்ண அந்த விஷயம் அடுத்து அதுக்குள்ளே அடுத்து இப்போ ஒரு பிரச்சனை. அதை விட கொடுமை வந்து என்னென்னா, ஒரு இன்ஸ்பெக்டரும் ஒரு கட்சியினுடைய நிர்வாகியும் ஒரு பாலியல் வன்கொடுமை செஞ்சிருந்தாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அரெஸ்ட் பண்ண ஒரு வாரத்துக்குள்ளே அவங்க வெளியே வந்துட்டாங்க. இது என்ன கொடுமை சார். பெயில் கொடுக்குறீங்க, போக்சோன்னு அரெஸ்ட் பண்ணுறீங்க, பெயில் கொடுக்குறீங்க. அவன் அந்த பிரச்சனையை அந்த இப்போ அந்த பெண்களை வந்து அவன் பாலியல் வன்கொடுமை செய்த பெண்களை போயிட்டு மிரட்டி அந்த சாட்சியை கலைக்க செய்ய மாட்டானா? என்ன சட்டம் உங்கள் சட்டம்? என்றைக்கோ ஏற்றி வச்ச சட்டத்தை இன்னும் இப்போ அப்படி பண்ணின்னுக்கிறீங்க. இன்றைக்கி காலம் கெட்டு போச்சு சார். காலம் கெட்டு குட்டி சோறாக போச்சு. ஒருத்தன் கூட சரி கிடையாது. அரசியல்வாதிகள் சுயநலவாதிகளாக இருக்காங்க. இன்றைக்கி சேவை செய்கிற அரசியல்வாதி யாருமே கிடையாது. அடுத்து அரசு அதிகாரிகள் மேலிருந்து கீழே வரையும் லஞ்சத்துக்கு மட்டும்தான் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. ஏதோ ஒரு சில நல்ல மனிதர்கள் இருக்கிறதுனால தான் இன்றைக்கும் ஏதோ நாட்டில் நல்லது நடந்துட்டுருக்கு, ம மழை வந்துட்டுருக்கு. தயவு செஞ்சு அதே போல் மக்களும் மனநிலை மாறி போச்சு. எல்லாம் சுயநலவாதி ஆகிட்டாங்க. யாரும் நல்லவன் இல்லம் போது இவன் எப்படி நல்லவனாக இருப்பான்? கடுமையான சட்டங்கள் வேண்டும். கடுமையான சட்டங்கள் இருந்தால் தான் இந்த நாடு திருந்தும். ஏன்னா ஒவ்வொருத்தனையும் போய் நம்ம வந்து திருத்திட்டு இருக்க முடியாது. இன்றைக்கி ரோட்டில் போகிறான் ஒருத்தன் வந்து ராங் ரூட்டில் வரான், அவனை திருத்திட்டு அடுத்தவன் வருவான். இங்கே லட்சம் பேர் கோடி பேர் இருக்கான். புரிஞ்சுங்க, யாரு தான் இந்த கடுமையான சட்டத்தை கொண்டு வருவீங்க? பயம் வரணும். தப்பு இந்த இந்த தப்பு பண்ணால் அதுக்கு இந்த தூக்கு தண்டனை, ஆயுள் தண்டனை. சிங்கப்பூர் மாதிரி பட்டக்ஸில் அடிக்கிறான் பாருங்க, இருபத்தஞ்சு அடியாங்க. நான் கேள்விப்பட்டேன்.
ஊடகங்களில் தான் கேள்விப்பட்டேன். அது உண்மையாக பொய்யான்னு எனக்கு தெரியாது. தப்பு பண்ணால் பட்டக்ஸில் ஊற வச்சு அந்த மட்டியை வச்சு அடிப்பாங்களாம். பட்டக்ஸ் பிஞ்சிருமா, அது ஒரு ரெண்டு அடி அடித்தாலும் அப்படி கறி வெளியே வந்துடும். இருபத்தஞ்சு அடி எங்கே ஆகுறது தாங்குறது அவன்? அந்த பயம் இருக்கணும் சாருங்க. ஏன்னா தப்பு பண்ணுறவன் அரசியல்வாதியாக இருந்தாலும் சரி, சாதாரண குடிமக்களாக இருந்தாலும் சரி, தப்பு தப்பு தான். அந்த தப்பு வந்து உணரணும். அதுக்கு கடுமையான சட்டங்கள் வேணும். இந்த மாதிரி பெண்கள் மீது பாலியல் வன்கொடுமை நடந்துகிட்டே தான் இருக்குது. டெய்லி வாரத்தில், முன்னாடியெல்லாம் மாதம்னுவாங்க, இப்போ வாரம், இப்போ டெய்லி நியூஸை பார்த்தா பாலியல் வன்கொடுமை, ஸ்கூல் பெண்கள் மீது ஆசிரியர், ரொம்ப ஒஸ்ட்டாக இருக்குது. புரிஞ்சிக்குங்க, மக்கள் திருந்த மாட்டாங்க. கடுமையான சட்டங்கள் இருந்தால் தான் பயப்படுவாங்க. நன்றி, வணக்கம்.